மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் இன்பதுரை மற்றும் தனபால் ஆகியோர் போட்டி. தேமுதிகவுக்கு 2026ல் வாய்ப்பு என அறிவிப்பு. கனமழையால் வேகமாக நிரம்பும் முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து தேனி மாவட்ட விளைநிலங்களின் பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு. கட்சி வளர்ச்சிப் பணிகள் தொடர்பாக 3வது நாளாக ஆலோசனை. தென் மாவட்ட பாமக நிர்வாகிகளுடன் anbumani ramadoss சந்திப்பு. பதவிக்காகவே கன்னட மொழி குறித்து நடிகர் கமல்ஹாசன் பேசியுள்ளதாக மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan குற்றச்சாட்டு. டெல்லியில் 4 தலைமுறைகளாக தமிழர்கள் வசித்து வந்த மதராசி முகாமை இடித்து தள்ளிய மாநகராட்சி. நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தவிப்பு. புதுக்கோட்டை அருகே இணையதள விளையாட்டில் 11 லட்சம் ரூபாயை இழந்த ஸ்ரீகா என்ற பெண் பெற்ற குழந்தையை கொன்றுவிட்டு தற்கொலை. நடுவண் அரசு கொண்டு வந்துள்ள திட்டங்களை தமிழக அரசு நிறைவேற்றுவதில்லை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சாடல். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் மின்னணு பொருட்கள் விற்பனையகத்தில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்க இருந்த பரிசு பொருட்கள் கொள்ளை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அவசர ஊர்தியும் மகிழுந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்து. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய பயணிகள். நெல்லையில் கணவன் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றிய முத்துலட்சுமி என்பவர் கைது. கணவனுக்கு தீவிர சிகிச்சை.